பரஸ்பர தொடர்பு. விரோதமாக இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது ராஜ்யங்களுடைய இரத்த சம்பந்தம், திருமண உறவு, பொது ஆசான், ஒரே மதம், பொதுவான நண்பர்கள் அல்லது குடும்ப தொடர்பு, இது மாதிரி ஏதாவது ஒரு பொதுவான உறவு முறையை குறிச்சு கொண்டு பேசுறது. நீயும் சூரிய குலந்தான், நானும் சூரிய குலந்தான் அப்படின்னு. மூணாவது பரஸ்பர நன்மைகள். விரோதமான ரெண்டு தரப்புக்காரங்களும் நம்ம நட்பா போறதுனால என்ன பிரயோஜனம், நன்மை அப்படிங்கிறத பேசுறது. நாலாவது தூண்டுறது. ஒரு குறிப்பிட்ட செயலை செய்யறதுனால ரெண்டு தரப்பினருக்கும் நட-, நடக்கக்கூடிய நன்மைகளை சொல்லி அவங்களுடைய நம்பிக்கையை தூண்டுறது. அஞ்சாவது விருப்பத்தை அடையாளம் காட்டுறது. ஒரு நபர் காழ்ப்புணர்ச்சி காரணமாட்டு நம்மளை விட்டு விலகி போகும்போது அவன் எதிரியிட போய் சேர்ந்துடக்கூடாது. அதனால அவனுக்கு மரியாதை உள்ளவன், அவனுக்கு சொந்தக்காரனை பிடிச்சு அந்த பதவியில போட்டுருது. இவன் நம்ம கூட தகராறு பண்ணிட்டு போறான், அவன் ஆனா எதிர்கட்சியில போய் சேர்ந்துடக்கூடாது. அதனால அவனுக்கு வேண்டாம், அவனுக்கு பையனையோ அவனுக்கு அப்பாவையோ அல்ல அவனுக்கு ரொம்ப மரியாதைக்குரிய யாரையோ அவன் ஆளை பிடிச்சி இந்த பதவியில வச்சிருக்குது. அப்ப இவன் சரி நம்ம ஆளெல்லாம் இங்க இருக்கு, நம்ம என்ன இந்த நாட்டுக்கு எதிராக பண்ணக்கூடாதுன்னு நினைப்பான் அப்படிங்கிறதுனால இது ஒரு ஆறாவதாட்டு. இப்படிப்பட்ட ஆட்களுக்கு உயர் பதவி கொடுக்கிறது. வட்டத்துல தப்பு பண்ணான்னா மாவட்டம் ஆக்குறது, மாவட்டத்துல தப்பு பண்ணா மாநிலம் ஆக்குறது, மாநிலத்தை தலைவனா அகில உலக தலைவர் ஆக்குறது. அப்படி ஒரு ஆள் த-, தமிழ்நாட்டுல இருந்தாரு. இன்னைக்கு அவரு, அவரு த-, தனி கட்சி கண்டு இருக்காரு, அது வேற கதை. இனி பரிசு கொடுக்கிறது அப்படின்னு ஒரு இது வரும்போது பணமோ சலுகைகளோ வரி விலக்கோ வேலை வாய்ப்போ இந்த மாதிரி இருக்கலாம். இது அஞ்சு வகைப்படும். சொந்தமாக்கி கொண்டவற்றை துரத்தல், நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம வேண்டாம்னு வைக்கிறது, அவனுக்கு தேவைக்கூடிய கூடிய தொகையை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய தொகையை தொடர்ந்து கொடுக்கிறது, அவன்கிட்ட இருந்து பிடுங்கினதை திருப்பி கொடுத்து கொடுத்துடுறது, முடிஞ்சா அவனுக்கு அதிகமாக ஏதாவது கொடுக்கிறது, அல்லது அவன் விருப்பப்பட்ட எதையாவது எடுத்துக்கணும்னா அவன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாமே பரிசளிக்கிறது அப்படிங்கிற கேட்டகரியில வரும்.